என்ன பண்ணாலும் இந்த கொழுப்பு கட்டியை மட்டும் கரைக்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னைக்கு தேடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்காக ஒரு அற்புதமான ஒரு ஈஸியான ஒரு தீர்வை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உடம்பு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு கட்டிகள் நிறைந்ததாக இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. கையில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கொழுப்பு கட்டியாக இருக்குதுங்க. உடம்புல, வயிற்றுல, முதுகில், காலில், தொடையிலன்னு சொல்லிட்டு அங்கங்கே கொழுப்பு கட்டிகளாக இருக்குது. ஒரு சில பேருக்கு இப்போ தான் ஆரம்பிக்கும், ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் ஒரு கட்டி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி உடம்புல ஏன் இந்த கொழுப்பு கட்டிகள் உருவாகுது, இதற்கான அடிப்படை காரணம் தான் என்ன, இந்த காரணத்தை தெரிந்து இதை ஏதாவது நிரந்தரமாக வெளியில் கொண்டு போக முடியுமா, குணப்படுத்த முடியுமா அப்படின்றத பற்றி தான் ஒரு டீட்டெயில்டான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம உடம்புக்குள்ளே நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளினுடைய சத்துக்களை நல்லது கெட்டதாக உடம்பே பிரிக்கிற மாதிரி ஒரு வடிவமைப்பு தான் நம்மளுடைய உடலினுடைய வடிவமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் நல்ல குளுக்கோஸ், கெட்ட குளுக்கோஸ், நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, அது மாதிரி வந்து நம்ம உடம்புக்குள்ளே பிரிக்கப்படும் பொழுது நல்லதை பயன்படுத்திக்கிட்டு கெட்டதை வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையும் உடம்பு பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் அது வெளியேற்றப்படலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது உடம்புக்குள்ளேயே தேக்கமாகிறது அப்படின்றது தான் உண்மை. அப்போ கெட்ட குளுக்கோஸ் உடம்புக்குள்ளே தேக்கமாகப்படும் பொழுது அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சுகரோட லெவலை நமக்கு பிளட் சுகர் லெவலை அதிகமாக காமிக்குது. அதுபோல் இந்த பேடு கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புக்குள்ளே தேங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுதான் பிளட்டில் லிப்பிட் ப்ரொஃபைல் செக் பண்ணி பார்க்கப்படும் பொழுது அவங்களுக்கு அந்த எல்டிஎல், விஎல்டிஎல், ட்ரைகிளிசரெல்லாம் ஹையாக இருக்குது அப்படின்றத காமிக்குது. அப்போ உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு வெளியேற்றப்படாமல் உள்ளேயே இருக்குதுன்றது அர்த்தம். இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் அப்படின்றது வேற, உடம்புக்குள்ளே இது மாதிரி கொழுப்பு கட்டிகளாக வந்து அங்கங்கே தேக்கமாக இருக்குது பாருங்க, இந்த கொழுப்புகள்ன்றது வந்து வேற, இந்த லேயர் வேற. நம்ம ரத்தத்தில் வந்து செக் பண்ணி பார்க்கப்படும் பொழுது கொழுப்பு நார்மலாக இருக்குதுங்க சில பேருக்கு, ஆனால் உடம்புல கொழுப்பு கட்டிகள் இருக்குதுங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க, ஓகேங்களா. ஆனால் பிளட்லாம் கொழுப்பே இல்லைன்னு தான் காமிக்குதுங்க, ஆனால் கொழுப்பு கட்டியாக இருக்குது உடம்பு பூரா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. இது உடம்புல வந்து நம்மளுடைய மேல் லேயரில் நமக்கு தசைகளுக்கும் மேல் லேயருக்கும் நடுவில் வந்து ஒரு லூப்ரிகேஷன் மாதிரி வந்து நமக்கு வந்து இந்த கொழுப்பு பதம் வந்து இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து கிடைக்கும். அதுதான் அது நல்ல கொழுப்பாக இருக்கணும். இந்த தசை லேயர் இங்கே டிஸ்டர்பன்ஸ் ஆகப்படும் பொழுது அந்த இடத்துல வந்து அக்குமுலேட் ஆகி அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொழுப்பு கட்டின்னு ஒரே இடத்துல வந்து இப்படி புஷ்ஷுன்னு வந்து வீங்க ஆரம்பிச்சிருது. இதற்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இது நம்ம ஈஸியாக சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இன்றைக்கி நிறைய பேருக்கு இதுவே வந்து பார்த்திங்கன்னா குணப்படுத்த முடியாமல் லைஃப் டைம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்த கொழுப்பு கட்டிக்கு யாருமே பயப்பட தேவையே இல்லை. இது வந்து கேன்சராக மாறிடுமோ, இது ஒரு மிக அச்சுறுத்தக்கூடிய ஒரு கட்டியாக மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட தேவையே இல்லை.
பல வருடங்களாக இந்த கொழுப்பு கட்டிகளோட எல்லாம் ஆரோக்கியமாக சூப்பராக இருக்கிறவங்க இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அதனால் முதல் விஷயம், இதை பார்த்து முதல்ல பயப்படாதீங்க. ஓகேங்களா? இது உடம்புல அங்கங்கே இருக்குது அப்படின்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இதை நம்ம எப்படி வெளியேற்றணும் அப்படின்ற நம்ம வந்து சில டிப்ஸு சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் வந்து சரியாக ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா இது படிப்படியாக தான் குறையும். என்னமோ சாப்பிட்ட உடனே ஒரு ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் குறைஞ்சிருமா அப்படின்னு பார்த்தோம்னா இது அந்த மாதிரி குறையக்கூடிய ஒரு ஐட்டம் கிடையாது. நமக்கு படிப்படியாக இதனுடைய குறைதலை நம்ம வந்து பார்க்க முடியும். ஆரம்ப கட்டத்திலேயே ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, இங்கே வந்து ஒரு கட்டி இருக்குது, இதை நம்ம சரி பண்ணிக்கணும்னு நினச்சா அவருக்கு ரொம்ப ஈஸியாக அது வந்து சரி பண்ணி கொடுத்துடலாம், நல்லாவே வந்து ரெடி ஆகும். பட்டு ரொம்பவும் கிரானிக்காக எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்குது, ஒரு பத்து வருஷமாக அந்த மாதிரி வந்து கொழுப்பு கட்டிகள் உடம்பு முழுவதும் இருக்குது. சில பேருக்கு ஃபேஸ்ல எல்லாம் கூட வந்து அந்த மாதிரி கொழுப்பு கட்டிகள்லாம் வந்துடும். அப்போ அதெல்லாம் வந்து வருடக்கணக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து உடனடியாக குறைவதல்ல, அது கொஞ்சம் படிப்படியாக தான் வந்து குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் இதை நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சில மாதங்களில் நம்ம வந்து இதிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பொதுவாக நமக்கு கொழுப்பை கரைக்கக்கூடிய வகையில் உள்ள இருக்கக்கூடிய வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகளாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இஞ்சி, சரிங்களா? இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு தன்மை வாய்ந்த ஒரு உணவுப் பொருளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கணும். அதுபோல் சுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கொழுப்பை கரைக்கிறதுல மிக அற்புதமான ஒரு பங்களிக்குது. வெள்ளைப்பூடு, பூண்டு, இது அற்புதமாக நமக்கு வந்து கொழுப்பை வந்து கரைக்கிறதுல ஒரு பங்களிக்குது. ரைட்டு. மஞ்சள் பொடி பாருங்க, மஞ்சள் பொடி நம்ம வந்து உணவில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இது கொழுப்பு வந்து சேர விடாமல் தடுக்க நமக்கு வந்து பயன்படும். அதுபோல் வந்து புதினா, நம்ம வந்து உணவுகளில் நம்ம வந்து புதினா சட்னி அது மாதிரிலாம் வந்து வச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதுவும் நம்ம வந்து படிப்படியாக சேர சேர கொழுப்புகள் உருவாகாமல் திரும்ப திரும்ப வந்து அங்கங்கே தேங்காமல் தடுக்கப்படும். நல்ல கொழுப்பெல்லாம் உடம்புக்கு பயன்படுத்திக்கிறோம், கெட்ட கொழுப்பை தேக்கம் இல்லாமல் வெளியேற்ற வைக்கும். இப்படி சில உணவு முறைகள் எல்லாத்தையும் நம்மளுடைய வீட்டில் அன்றாடம் உணவு முறைகளில் பயன்படுத்திட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இப்போ நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை மாற்றி அதுக்கு மாற்றாக வேறு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வந்து போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை நம்மளுடைய உடம்பை சுத்தம் பண்ணுவதற்கு, இது போன்ற கொழுப்பை கரைப்பதற்கு. அதாவது பிளட்டில் இருக்கிற கொழுப்பை மட்டும் இல்லைங்க, எக்ஸ்டர்னலாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்கின் லேயரில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கணும்னா சுக்கு அதுக்கு பெஸ்ட்டு. இதை விட இன்னொரு ஒரு அற்புதமான மூலிகை இருக்குது. அந்த மூலிகை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கட்டி கொழுப்பை பூரா கரைச்சி அப்படி ஃப்ளாட்டாக பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான மூலிகை இருக்குது. அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த உணவுகளில் எல்லாமே இதில் நம்ம சேர்த்துக்கிட்டு வர்றோமா? நம்ம வந்து நம்மளுடைய உணவில் இஞ்சி இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம நம்ம வைக்கக்கூடிய ஏதாவது துவையல், குழம்புகள்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு வரலாம். இஞ்சி பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசைக்கெல்லாம் வந்து தொட்டு சாப்பிட்டு வரலாம். இப்போ இஞ்சியெல்லாம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே சேர்க்கப்படும் பொழுது நம்ம உடம்புல எங்கேயுமே வந்து கொழுப்பு தேங்குவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க இது மாதிரி உங்களுடைய உணவு முறைகளில் இஞ்சிகளை சேர்த்துடுவாங்க, அது பெஸ்ட்டு. ஆமாம், அதுபோல் மஞ்சள் பொடி. இந்த மஞ்சள் பொடி வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு காலையிலேயே நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் அப்படியே சாப்பிட்டு வாங்களேன். இது கொழுப்பு கட்டிகள் முதல்ல பரவாமல் தடுக்கும். ஒரு இடத்துல இருக்குதுன்னா அதை வளர விடாமல் தடுக்கும், அந்தளவுக்கு பண்ணி கொடுத்துரும். அடுத்து அடுத்து படிப்படியாக படிப்படியாக குறைப்பதற்கு இது ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். வெறும் மஞ்சள் பொடி, ஒரு டம்ளர் வந்து தண்ணி, அவ்வளோதான். இது ஈஸியாக கரைச்சி கொடுக்கும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இது இது ஒரு வகையான சூடு சூடு தான். சூட்டுனால வந்து தான் இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உருவாகுது, தேக்கமாகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வெந்தயம். இந்த வெந்தயத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு வரப்படும் பொழுது என்ன ஆகும்னா கொழுப்பு தேக்கம்ன்றது ஏற்படாது, கொழுப்பு அந்த இடத்துல உருவாக்கம்ன்றது இருக்காது. அதை ஈஸியாக வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும், குளிர்ச்சியும் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் உணவு முறையில் சேர்த்துக்கிட்டு வாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நீச்ச தண்ணியில் வெந்தயம் போட்டுக்கிட்டுலாம் சாப்பிட்டு வந்தாங்க பாருங்கள். இதுவும் இதெல்லாம் ஒரு காரணம். பாடியை எப்போவுமே வந்து நியூட்ரலாக குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டாங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இப்படி சின்ன சின்ன டிப்ஸுகளாக இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பூண்டை வந்து பயன்படுத்துங்க. பூண்டை நீங்கள் சுட்டு சாப்பிடலாம். ஏன்னா இப்படி வந்து பல வகையில் சாப்பிட்டுக்கலாம். பூண்டு துவையல் பண்ணிக்கலாம், பூண்டு தோசை பண்ணிக்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில். ஆனால் அதோட அந்த பூண்டோட இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நமக்கு வந்து அதில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த பூண்டு சாப்பிட்றது வந்து ஒரு அறுபது சதவீதம் நமக்கு பூண்டோடது இருக்கணும். மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சதவீதத்துக்குள்ளே இருக்கணும். அப்போ அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு மெனு வந்து பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுவும் நம்ம உடம்புக்குள்ளே கொழுப்பை சேர விடாமல் பார்த்துக்கிறோம், கரைப்பதற்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இப்படி கொழுப்பை கரைப்பதற்கு நம்ம வீட்டில் உள்ள பொருட்களே போதும், சூப்பராக நம்முடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகளை கரைப்பதற்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். குறிப்பாக இந்த lipoma உடம்புல பல வருஷமாக இருக்குதுன்னா அதை தடுப்பதற்காக எளிய ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டை இருக்குது பார்த்தீங்களா? ஆ இந்த பட்டை நம்ம வீட்டில் இதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். இந்த பட்டை ஒன்று போதுங்க, உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு கட்டிகளை கரைப்பதற்கு அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். சும்மா டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு வார்ம் வாட்டர், ஒரு ஒரு டம்ளர் வார்ம் வாட்டரில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே கலக்கிட்டு சாப்பிட்டுவாங்க. இப்படி டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டே வரப்படும் பொழுது உங்கள் உடம்புல ஸ்கின் லேயர்களில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகளை கரைத்து உங்களுடைய ஸ்கின்னை பல பலன்னு சைனிங்காக மாற்றக்கூடிய ஒரு விதத்தை பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸு நம்மளுடைய வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த பட்டை பயன்படுத்தி பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொழுப்பு கட்டி வந்திருக்கிறவங்க, திரும்ப குறைக்கிற ப்ராசஸில் இருக்கிறவங்க அவசியம் சாப்பிட்டாங்கன்னா, என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் ஹாட் வாட்டர் தான் எடுத்துக்கணும். அதை மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி ஹாட் வாட்டர் எடுத்துக்கங்க. ஹாட் வாட்டரில் லெமன் பிழிஞ்சு சாப்பிட்றது, ஹாட் வாட்டரில் மஞ்சள் பொடி போட்டு சாப்பிட்றது, ஹாட் வாட்டரில் வெள்ளைப்பூடு சாறு போட்டுட்டு கொஞ்சோண்டு தேன் கலந்து சாப்பிட்றது, இஞ்சி சாறு விட்டுட்டு கொஞ்சோண்டு தேன் கலந்து சாப்பிட்றது, இப்படி அது பட்டை அது போல் பட்டையை கொஞ்சோண்டு போட்டு கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிட்றது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து எப்போல்லாம் தண்ணி எடுக்கிறீங்களோ இப்படியே ஒரு ஆல்டர்னேட்டிவாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல அப்படியே வந்து ஸ்கின்னு சைனிங்காக மாறிடும். ஸ்கின்னில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள் அனைத்தும் கரைந்து அப்படியே சைனிங்காக வந்து மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸு பயன்படுத்தி உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகளை கரைத்து இதுபோல் கொழுப்பு கட்டிகள் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் இந்த டிப்ஸை சொல்லி அவர்களையும் பலனடைய செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.